அமைதிக்குள் இருந்தார். ஆழ்ந்த யோசனையில் இருந்தார். வலது சட்டை பையிலிருந்து ஒரு துண்டுச் சீட்டை எடுத்து வேகமாக எழுதினார். பிறகு அதை இடது சட்டை பையில் வைத்துக் கொண்டார். இந்த தொடர் செய்கை சுவாரஸ்யமாக இருந்தது. டீ மாஸ்டர் அருகே அமர்ந்திருந்தார். சைகையில் தேநீர் கேட்டார். குடித்துவிட்டு வேறு துண்டுச்சீட்டை எடுத்து எழுதினார். டீ கேட்டுக்கொண்டே இருந்தார். வேலை வேகத்திலும் டீ மாஸ்டர் என் அருகே வந்து சொன்னார், சார் டிஃபன் எதுவும் சாப்பிட மாட்டாரு, டீ குடிச்சுக்கிட்டே இருப்பாரு. நாம கணக்கு சொன்னா கொடுத்துட்டு போவாரு. அவரை அடிக்கடி பார்த்திருக்கிறேன். அருகில் போய் தயங்கியபடி கேட்டேன், சார் ஒரு நாளைக்கு எத்தனை டீ குடிப்பீங்க? அடுத்த தேநீருக்கு சைகை செய்தார். எனக்கு வேண்டுமா என கேட்டார். எழுதி முடித்த துண்டுச்சீட்டை சரிபார்த்து பையில் வைத்துவிட்டு சொன்னார், நான் குடிப்பது ஒரே டீ தான், அதை கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிறேன். அவர் பதிலை கொஞ்சம் கொஞ்சமாக ருசித்தபடி விடைபெற்றேன்.